பல அற்புதமான மருத்துவ குணங்கள் கொண்ட சுண்டைக்காயை வச்சு எப்படி சுவையான குழம்பு செய்யலான்னு பார்க்கலாம். Hi friends, welcome to 90's Jana channel. என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. சுண்டைக்காய் குழம்பு செய்கிறதுக்கு நான் இப்போ தேவையான அளவு சுண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதை ஃபஸ்ட்டு தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். சுண்டைக்காவை நாம் அப்படி சமைக்க மாட்டோம், அதை கொஞ்சம் தட்டி எடுத்து தான் சமைக்கணும். கைகளால் இந்த மாதிரி வச்சு அமுக்கும்போது அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும், கொஞ்சம் அது கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் இன்றைக்கி காய்கறி கட் பண்ணுற போர்டு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சு இந்த மாதிரி தோசை கரண்டி வச்சு அழுத்தி எடுக்க போகிறேன். பாருங்கள், இப்போ நல்லா அது உடஞ்சி வந்துருச்சு. இல்லை ஒன்று ஒன்றா எடுத்து வச்சு இந்த மாதிரி நீங்கள் கைகளால் அமுக்கி எடுக்கணும். இதை விட தோசை கரண்டி வச்சு எடுக்கிறது ஈஸியாக இருக்கும். இல்லை இந்த மாதிரி உரலில் போட்டு தட்டி எடுக்கணும். ரொம்ப தட்டி எல்லா விதைகளும் வெளியில் வர மாதிரி தட்டிடக்கூடாது, லைட்டாக தட்டுனா போதும். இதில் உங்களுக்கு எந்த மெத்தட் பிடிச்சிருக்கோ அதுக்கேற்ற மாதிரி எல்லா சுண்டைக்காயையும் இந்த மாதிரி தட்டி எடுத்து தண்ணியில் ஒரு வாட்டி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஏற்கனவே நம்ம சுண்டைக்காவை வாஷ் பண்ணிட்டோம், அதனால் இப்போ ஒரே ஒரு வாட்டி லைட்டாக வாஷ் பண்ணி பிழிஞ்சு எடுத்துக்கலாம். எல்லா விதைகளும் வெளியில் வர மாதிரி கழுவி எடுத்துடக்கூடாது, அப்போ இதில் உள்ள மருத்துவ குணங்கள் முழுமையாக கிடைக்காம போயிடும். பாருங்கள், இந்த மாதிரி கழுவி எடுத்தாச்சு. ஒரே ஒரு வாட்டி, ரொம்ப விதைகள் வெளியில் வரல பாருங்கள். இதை நம்ம உடனே சமைக்க போகிறதா இருந்தால் இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் கொஞ்சம் டைம் ஆகும்னா தண்ணி ஊற்றி கொஞ்சமாக அதில் மோர் ஊற்றி அந்த தண்ணிக்குள்ளே போட்டு வைக்கணும், அப்போ தான் கருக்காமல் இருக்கும். இப்போ வேறு தேவையான பொருட்கள் எடுத்துக்கலாம். ஒரு 15 போல் பூண்டு எடுத்திருக்கேன். ஒரு 15 போல் சின்ன வெங்காயம் எடுத்து அதை கொஞ்சம் ஒன்று ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை பெரிய வெங்காயம் எடுத்து அதை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து அதை மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் ஃபுல்லாக சின்ன வெங்காயம் போட்டும் செய்யலாம், இல்லை ஃபுல்லாக பெரிய வெங்காயம் வச்சும் செய்யலாம். 2 கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது sundakkai kuzhambu எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பை ஆன் பண்ணி அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் 3 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெயில் செய்யும்போது குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் இல்லைன்னா நீங்கள் யூஸ் பண்ணுற குக்கிங் ஆயிலே யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்ததும் நாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பூண்டு, கருவேப்பில் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம்.
எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்குற அளவு இதை வதக்கிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வெங்காயத்தை நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா நாம் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கி இந்த தண்ணியெல்லாம் வற்றி பச்சை வாசனை போகிற அளவு திரும்ப வதக்கிக்கலாம். கூடவே இதில் ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் அதிகமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். நான் 1/2 டீஸ்பூன் அளவு கல் உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் வைக்கிற குழம்போட அளவுக்கேற்ப தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் இந்த மாதிரி தண்ணியெல்லாம் வற்றி இப்படி வந்ததுக்கப்புறமா நாம் மற்ற மசால் பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் நீங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி மிளகாய்த்தூள் கலருக்காக தான் சேர்த்துருக்கோம், அதில் காரம் இருக்காது. நீங்கள் தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு சீரகத்தூள், 2.5 டீஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். மசால் பொடி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நாம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற சுண்டைக்காயை சேர்த்துக்கலாம். சுண்டைக்காவை சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 2-3 நிமிஷத்துக்கு இந்த மசால் சுண்டைக்காய் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். உடலில் உள்ள பல பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய இந்த சுண்டைக்காவை வாரத்தில் ஒரு தடவையாவது குழம்பாகவோ இல்லை துவையலாகவோ சமைச்சு சாப்பிட்றது ரொம்பவே உடலுக்கு நல்லது. இப்போது கொஞ்சமாக ஒரு 1/2 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து ஒரு 2-3 நிமிஷம் திரும்ப மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா இந்த மசாலெல்லாம் பச்சை வாசனை போய் சுண்டைக்காய் கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும். எல்லாத்தையும் நாம் கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். சுண்டைக்காய் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் சமைச்சு சாப்பிடுங்க. இப்போ பாருங்கள், 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நாம் கரைச்சி எடுத்து வச்சுருக்கிற புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்க்கும்போது நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு குழம்பு எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 1/2 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன்.
எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு ஒரு 1/4 to அரை டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகு தூள் சேர்க்குறது பிடிக்கும்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன்.
லாஸ்ட்டாக தேங்காய் பேஸ்ட்டு கூட அரைச்சி ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காய் பேஸ்ட்டு சேர்க்கலை.
இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அளவு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இடையில இடையில எடுத்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு 4 நிமிஷம் இருக்கும். இப்போ ஒரு கை எடுத்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு திரும்ப மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இந்த டைமில் நீங்கள் உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு தேவைன்னா சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்த 4 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. இப்போ திரும்ப நல்லா அடியிலேருந்து கலந்து விட்டுட்டு ஒரு 2-3 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஃபைனலாக இதில் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன பீஸ் வெல்லம் எடுத்து அதை கைகளால் நல்லா நசுக்கி குழம்புல சேர்த்துக்கிட்டேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 to 10 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். அந்த சூட்டுலேயே குழம்பு இருக்கட்டும். இப்போ நமக்கு ரொம்பவே ஹெல்த்தியான டேஸ்ட்டான குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த லைஃப் தான் நல்லா சுவைத்து சாப்பிட நமக்கு கிடச்சிருக்கு. ஆனால் உணவே மருந்துங்கிறத மறந்துடக்கூடாது. ஸோ சுவையான மற்றும் ஆரோக்கியமான உணவுகளை சுவைத்து மகிழுங்கள். Thanks for வாட்சிங்.